விருதுநகர் நகராட்சிக்குட்பட்ட இரண்டாவது வார்டு லட்சுமி காலனியில் நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட சிறுவர் பூங்காவினை நகர்மன்ற தலைவர் ஆர் மாதவன் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ஆர் சீனிவாசன் இன்று திறந்து வைத்து பூங்காவினை பார்வையிட்டார். பின்னர் பூங்காவில் நிழல் தரும் மரக்கன்றுகளை எம் எல் ஏ சீனிவாசன், நகர்மன்ற தலைவர் மாதவன், நகராட்சி ஆணையர் திருமதி லீனா ஆகியோர் நட்டு வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற பொறியியலாளர்கள், நகர்மன்ற உறுப்பினர்கள், இரண்டாவது வார்டு பகுதி பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த கல்வெட்டு.
ஆமாங்க, தள்ளி.
இது மண்வெட்டி இருக்கா? மண் விட போடல, மண் போடணும்.
தண்ணி விட்ற மாதிரி மண்ணு தள்ளி விடு.
மண்வெட்டி, சின்ன மண்வெட்டி இருக்கா?
இருக்கு இருக்கு, தள்ளி மூடி இருக்கு.
ஐயா வாங்க ஐயா. மண்ணு மண்ணை தள்ளி தள்ளுங்க தள்ளுங்க.
தள்ளுங்க தள்ளுங்க.
ஆ, பைப்பு காலி பண்ணி விட்டுறேன்.